அனைவருக்கும் வணக்கம். இன்று பெருந்தலைவர், கல்வி கண் திறந்த கரும வீரர், விவசாயத்தை வளர்த்தெடுத்த வள்ளல், தொழில் புரட்சி செய்த அரசியல் மா மேதை, படிக்காத மேதை, தென்னாட்டு காந்தி என பல சிறப்பு பெயர்களால் அழைக்கப்பட்ட தமிழகத்தின் முன்னாள் முதல்வர், பொற்கால ஆட்சி தந்த நேர்மையின் சிகரம் ஐயா பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த தினம் இன்று தமிழகம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த இந்த புண்ணிய நாளில் அவரை பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்களை பார்ப்போம். காமராஜர் ஆட்சியில் கல்விக்கே முன்னுரிமை கொடுத்தார். ஏன் தெரியுமா? ஒரு சமுதாயம் சமதர்ம சமுதாயமாக உருவாக்க வேண்டுமென்றால் அவனுக்கு இலவசம் பத்தாது, கல்வி கொடுத்தால்தான் அந்த சமுதாயம் சிறந்து விளங்கும் என்ற அதீதமான நம்பிக்கை கொண்டவர் காமராஜர் அவர்கள். காமராஜர் ஆட்சி காலத்தில் 1957 15,800 அந்த தொடக்கப்பள்ளிகளின் எண்ணிக்கையை 1962 29,000 உயர்த்தி காட்டியவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற பாரதியின் வரியை உண்மையாக்க இரவும் பகலும் பாடுபட்டவர் காமராஜர். தொடக்கப்பள்ளியில் படிக்கும் குழந்தைகளின் எண்ணிக்கையை 16 லட்சத்திலிருந்து 48 லட்சமாக உயர்த்தி காட்டி சாதனை படைத்தவர் கரும வீரர் காமராஜர். அந்த 48 லட்சம் குழந்தைகளில் 16 லட்சம் குழந்தைகளுக்கு மதிய உணவு திட்டத்தினை வழங்கியவரும் நம் தலைவர் காமராஜர் அவர்கள்தான். மதிய உணவு திட்டம் உருவான கதை உங்களுக்கு தெரியுமா? காமராஜர் அவர்கள் ஒரு முறை கிராமப்புற சாலை வழியாக சென்று கொண்டிருந்தார். திருநெல்வேலி மாவட்டம் சேரன்மகாதேவி அருகே ஒரு பகுதியில் சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கு சிறுவர்கள் மாடு மேய்த்து கொண்டிருந்தார்கள். அதை கண்ட காமராஜர் அந்த சிறுவர்களை அழைத்து, நீங்கள் ஏன் இங்கு மாடு மேய்த்து கொண்டிருக்கிறீர்கள், பள்ளிக்கூடம் செல்லவில்லையா என்று கேட்டார். அதற்கு அந்த குழந்தைகள், எங்கள் ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை ஐயா என்று சொன்னது. உடனே காமராஜர் அவர்கள், அப்போ நான் பள்ளிக்கூடம் கட்டித்தாரேனே, அவன் பள்ளிக்கூடம் போவியா அப்படின்னு கேட்டார். அதற்கு அந்த குழந்தைகள், ஐயா நாங்கள் பள்ளிக்கூடம் போவோம், ஆனால் எங்களுக்கு மதிய உணவு யார் தருவா? நாங்கள் இங்கே மாடு மேய்ச்சோம்னா மாடு மேய்க்க சொன்னவர் எங்களுக்கு மதிய உணவு தருவார். ஆனால் பள்ளிக்கூடம் போனால் எங்களுக்கு மதிய உணவு இல்லை, சாப்பாடு இல்லையா, நாங்கள் என்ன செய்யுதுன்னு கேட்டிருக்கு. இதற்கு பதில் எதுவும் சொல்லாத காமராஜர் அந்த குழந்தை சொன்ன வார்த்தை தலைவர் நெஞ்சில் குத்திய முள் போன்றிருந்தது. உடனடியாக சென்னை திரும்பிய காமராஜர் அவர்கள் கல்வித்துறை இயக்குனர் சுந்தரவடிவேல் அவர்களை அழைத்து, நாம் 3 கிலோமீட்டர் ஒரு தொலைவுக்கு தொடக்கப்பள்ளியை உடனடியாக தொடங்க வேண்டும். தொடக்கப்பள்ளியை தொடங்குவது மட்டும் போதாது, அங்கு வரும் குழந்தைகளுக்கு அவர்கள் பசியை ஆற்றுவதற்காக மதிய உணவு திட்டத்தினையும் தொடங்க வேண்டும். இதற்கு தேவையான திட்ட மதிப்பீடை உடனே தயார் செய்யுங்கள் என்றார் காமராஜர். அதற்கு சுந்தரவடிவேல் அவர்கள், ஐயா நீங்கள் சொன்ன திட்டம் அருமையான திட்டம். இந்த திட்டத்தினை செயல்படுத்தினால் தமிழகத்தின் கல்வி வளர்ச்சி அதிகமாகும், ஏராளமான குழந்தைகள் கல்வி கற்பார்கள். ஆனால் இந்த திட்டத்தினை செயல்படுத்த நம்மிடம் போதுமான அளவு கஜானா இல்லையே, என்ன செய்வது என்று கேட்டார்.
அதற்கு காமராஜர் அவர்கள், இந்த திட்டத்திற்காக பிச்சை எடுத்தேனும் நான் நிதி தருகிறேன், நீங்கள் திட்ட மதிப்பீடை தயார் செய்துங்கள் என்றார். காமராஜர் சொன்னது போலவே சுந்தரவடிவேல் திட்ட மதிப்பீடு தயார் செய்த பிறகு காமராஜர் அவர்கள் அறிவித்தார், தமிழக அரசு மதிய உணவு திட்டத்தினை கொண்டு வரப்போகிறது, அதற்கு அரசு சார்பாக 60% நிதியினை நாங்கள் தருகிறோம், 40% நிதியினை தொழிலதிபரும் சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவர்களும் தாருங்கள் என்று வேண்டுகோள் விடுத்தார். காமராஜர் சொன்னது போலவே தொழிலதிபரும் சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவர்களும் நிதியுதவி அளித்தார்கள். தமிழகத்தின் நிதியினையும் தொழிலதிபர்கள் சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவர்களின் நிதியினையும் ஒன்றாக இணைத்து மதிய உணவு திட்டமானது 1955ஆம் ஆண்டு மார்ச் 27 அன்று மகாகவி பிறந்த ஊரான எட்டயபுரத்தில் தொடங்கப்பட்டது. கிட்டத்தட்ட 4000க்கும் அதிகமான பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தினை செயல்படுத்தி வெற்றிகரமாக செயல்படுத்தியவர் நம் தலைவர் காமராஜர் அவர்கள். கல்வியில் எண்ணற்ற புரட்சி செய்த காமராஜர் அவர்கள் தொழிற்கல்வியும் காமராஜர் ஆட்சி காலத்தில் தான் தொடங்கப்பட்டது. சென்னை IIT கல்லூரியும் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியில் தான் தொடங்கப்பட்டது. கல்வி புரட்சி மட்டும் ஒரு நாடு நலம் பெற போதாது, விவசாயமும் செழிக்க வேண்டும். இந்தியாவின் முதுகெலும்பு விவசாயிகள், தமிழகத்திலும் மூன்றில் ஒரு பங்கு விவசாயிகள். அந்த விவசாயிகளுக்கும் திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்று நினைத்த காமராஜர் அவர்கள் விவசாயிகளுக்கு சலுகை விலையில் மின்சாரத்தை வழங்கி அவர்களின் விவசாயத்தையும் ஊக்குவித்தார். அதோடு மட்டுமல்லாமல் கிருஷ்ணகிரி நீர்த்தேக்கம், சாத்தனூர் நீர்த்தேக்கம், அமராவதி பள்ளம்பாடி நீர்த்தேக்கம் போன்ற திட்டங்களை தீட்டி விவசாய புரட்சிக்கும் அடித்தளம் அமைத்தவர் நம் காமராஜர் அவர்கள் தான். விவசாய புரட்சிக்கு மட்டும் போதாது, தமிழகத்தின் மின்சார தேவையும் பூர்த்தி செய்ய வேண்டும். அதுக்கு எண்ணற்ற அனல் மின் திட்டங்களையும் கொண்டு வந்தவர் காமராஜர் அவர்கள். காமராஜர் அவர்கள் ஆட்சி காலத்தில்தான் எண்ணற்ற தொழிற்சாலைகள் உருவாக்கப்பட்டது. தொழிற்சாலைகள் உருவாக்கப்பட்டது மட்டுமல்லாமல் மாவட்டந்தோறும் தொழிற்பேட்டைகளை உருவாக்கி தொழில் புரட்சிக்கு வித்திட்டவர் காமராஜர் அவர்கள். காமராஜர் அவர்கள் மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனங்களான கிண்டி அறுவை சிகிச்சை கருவிகள் தயாரிக்கும் தொழிற்சாலை, நெய்வேலி நிலக்கரி சுரங்கங்கள், துப்பாக்கி தொழிற்சாலை, ஆவடி இராணுவ தளவாடங்கள் தொழிற்சாலை, பெரம்பூர் ரயில்பெட்டி தொழிற்சாலை, அரக்கோணம் இலகுரக எஃகு தொழிற்சாலை போன்ற எண்ணற்ற தொழிற்சாலைகளை உருவாக்கி மாவட்டந்தோறும் தொழிற்பேட்டைகளை உருவாக்கி எண்ணற்ற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பினை உருவாக்கி ஒரு மாபெரும் தொழில் புரட்சி செய்தவர் படிக்காத மேதை காமராஜர் அவர்கள். படிக்காத மேதை காமராஜர் ஆட்சியில் தான் 150க்கும் மேற்பட்ட நூற்பாலைகள், 4 இரும்பு தொழிற்சாலைகள், 4 மிதிவண்டி தொழிற்சாலைகள், 6 உர தொழிற்சாலைகள், 2 சோடா உப்பு தொழிற்சாலைகள், 20க்கும் மேற்பட்ட தோல் பதனிடும் தொழிற்சாலைகள், அதிக எண்ணிக்கையில் தீப்பெட்டி தொழிற்சாலைகள் போன்ற எண்ணற்ற தொழிற்சாலைகள், புதிய தொழில்நுட்பங்கள் அனைத்தையும் தமிழகத்துக்கு கொண்டு வந்து இங்குள்ள இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பினை உருவாக்கி ஒரு மாபெரும் தொழில் புரட்சியை செய்தவர் படிக்காத மேதை காமராஜர் அவர்கள். வெறும் 9 ஆண்டு கால ஆட்சியில் கல்வி புரட்சி, விவசாயத்தில் புரட்சி, தொழில் புரட்சி, சமதர்மமான சமுதாயம் உருவாக என்ன செய்ய வேண்டுமோ அனைத்து பணிகளையும் செய்தது பெருந்தலைவர் காமராஜர் வெறும் 9 ஆண்டு கால ஆட்சியில்தான். பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியில் அவரது அமைச்சரவை சேர்ந்த ஒரு அமைச்சரை ஒரு கம்பெனி நிர்வாக இயக்குனர் வந்து சந்திக்கிறார், சுகர் ஃபேக்டரி கட்டும் விஷயமாக. அப்பொழுது தமிழகத்துக்கு 10 சுகர் ஃபேக்டரி கட்ட போகிறோம், ஒவ்வொரு சுகர் ஃபேக்டரிக்கும் 10% கமிஷன் எங்கள் கம்பெனி கொடுக்கும், உங்களுக்கு 10 கம்பெனி நாங்கள் கட்டித்தரோம், அதுக்கான கமிஷனை நாங்கள் தர்றோம், நீங்கள் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காப்புல. அதற்கு அந்த அமைச்சர், நான் எங்கள் தலைவர்கிட்ட கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சென்னை திரும்பியிருக்காரு. சென்னை திரும்பின அமைச்சர் ஐயா பெருந்தலைவர்கிட்ட போய், ஐயா நம்ம மாநிலத்துக்கு 10 சுகர் ஃபேக்டரி கட்ட ஒரு கம்பெனி வருது, அந்த கம்பெனியோட நிர்வாக பொறுப்பில் இருக்கவர் 10% கமிஷன் தரேன்னு சொல்லியிருக்காரு, நான் உங்கள்கிட்ட கேட்டு சொல்றேன்னு சொல்லியிருக்கேன் அப்படிருக்காரு. அதற்கு காமராஜர் என்ன தெரியுமா சொன்னார்? ஒரு கம்பெனிக்கு 10% கமிஷன், நம்மளுக்கு 10 கம்பெனி வருது, அப்போ கமிஷன் 100% ஆச்சு. அந்த 100% கமிஷனுக்கும் 100 சுகர் ஃபேக்டரி கட்ட சொல்லு என்ன அப்படின்னாராம். அந்த சுகர் ஃபேக்டரி தான் மோகனூர் பகுதியில் அமைந்துள்ள சுகர் ஃபேக்டரி. எப்படி வாழ்ந்துருக்கார் பாருங்க தலைவர். 10% கமிஷன் தரேன்னு இருக்கான். அந்த கமிஷனையும் சேர்த்து ஒரு சுகர் ஃபேக்டரியை என் மக்களுக்கு கொடு, என் மக்களுக்கு தொழில் உருவாகட்டும், அவங்கள வேலைவாய்ப்பு பெறுவோம் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு உள்ள ஆட்சியாளர்கள் பார்த்தீங்களா, 1 லட்ச ரூபாய்க்கு டாய்லெட் கட்டோம்னா அதில் 30,000 கமிஷன் அடிக்கான ஐயா. காமராஜர் ஆட்சிக்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். ஒரு சாதாரண சிண்டெக்ஸ், மக்கள் தண்ணிக்கு பயன்படக்கூடிய ஒரு சிண்டெக்ஸ் அமைக்கிறதுக்கு திட்ட மதிப்பீடு 8 லட்சம் போடுதான். ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு போகிறோம், ஒரு சிண்டெக்ஸ் 7,000 ரூபாய்க்கு வாங்கினா மொத்த மதிப்பீடே மிஞ்சி மிஞ்சி போனால் 3 லட்சம் ரூபா. அதுக்கு 8 லட்ச ரூபா திட்ட மதிப்பீடு போதானே, 5 லட்ச ரூபா கமிஷனாக அடிக்கான். ஆனால் தலைவர் எப்படி இருந்திருக்காரு, 10% தனக்கு கமிஷனாக தரக்கூடிய கூட மக்களுக்கு அந்த கமிஷனை வாங்கி பயன்படுத்தினா பாருங்க. அதனால தான் அவர் பெருந்தலைவர். அதே போல் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஒரு டைம் நாகர்கோவில் பிரச்சார கூட்டத்துக்கு போயிருக்காரு. அந்த பிரச்சார கூட்டத்துக்கு போனவர் மேடையின் பின்புறம் அமர்ந்து ஓய்வு எடுத்திருக்காரு. அப்போது மேடையில் இரண்டாம் கட்ட தலைவர்களும் அந்த பகுதியைச் சேர்ந்த நிர்வாகிகளும் பேசி கொண்டு இருந்திருக்காங்க. அப்போ ஒரு சிறுவன் மேடை ஏறி பெருந்தலைவர் காமராஜரை வானளவாக புகழ்ந்தும் எதிர்கட்சிகளை வசைப்பாடியும் பேசிக்கிட்டே இருந்திருக்காரு. பேசி முடிச்சுட்டு மேடையை விட்டு இறங்கின சிறுவனை காமராஜர் அழைத்து, ஏ நீ யாருன்னே, உங்கள் அப்பா வர சொல்லு அப்படின்னு கூப்பிட்டு அவங்க அப்பாவையும் கூப்பிட்டு வச்சுட்டு அந்த சிறுவன்கிட்ட காமராஜர் சொன்னாராம், ஏ நீ உன் படிக்கிற வயசில் உனக்கு அரசியல் தேவையானே, அதுக்கு தான் நாங்கள் இருக்கோமே, நீங்கள் படிக்கணும்னு தானே நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுதோம், உனக்கு அரசியல் தேவையில்லைண்ணே, நீ போய் படி அப்படின்னு சொன்னாராம் காமராஜர். ஆனால் இன்றைய ஆட்சியாளர்களை பாருங்கள், படிக்கக்கூடிய மாணவர்களையும் போராட்டத்துக்கு அழைத்து வந்து ஒரு யூனிஃபார்மோட எதுவுமே அறியாத சிறுவர்களையும் மாணவர்களையும் வைத்து போராட்டத்தில் ஈடுபடுத்தி இப்போ உதாரணத்துக்கு ஒரு நீட் எக்ஸாமு, அதை பற்றிய ஒரு விழிப்புணர்வை மக்கள் மாணவர்களுக்கு ஏற்படுத்தலாம். அதையும் எதையும் ஏற்படுத்தாமல் ஒரு போராட்ட உணர்வை மக்களுக்கு மாணவர்கள் மத்தியில் ஈடுபடுத்தி அரசியல் படுத்தலாம் மாணவர்களை, தவறு இல்லை. ஆனால் எதுக்கு போராட்டம் பண்ணுதுன்னே தெரியாமல் மாணவர்களை போராட்டத்துக்குள்ளே தள்ளுறது தான் இன்றைக்கி உள்ள திராவிட மாடல் ஆட்சியில் நடந்துகிட்டு இருக்கு. பெருந்தலைவர் காமராஜர் ஒரு முறை திருநெல்வேலி கூட்டத்துக்கு போயிருக்காரு. அவரோட 67வது பிறந்த நாள். அவரோட 67வது பிறந்த நாள் 67 அடி உயரத்தில் கொடி வச்சுருக்காங்க அப்போவுமே. இப்போ திராவிட மாடல் ஆட்சியில் என்ன பண்ணிட்டு இருக்காங்களோ அப்போவுமே காங்கிரஸ்லாம் பண்ணியிருக்காங்க. 67 அடி உயரத்தில் ஒருத்தர் ஏறி கொடியை கட்டியிருக்காரு. கொடியை கட்டிட்டு இறங்கி மனுஷன் வந்துட்டார். அங்கே உள்ள லோக்கல் நிர்வாகிகள்லாம் அவரை அழைச்சி காமராஜர்கிட்ட போய், ஐயா இவர் நம்ம தொண்டர், 67 அடி உயரத்தில் நமக்காக ஏறி கொடியை கட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட அறிமுகப்படுத்தி ஒரு சால்வை போடுங்கன்னு இருக்காங்க. காமராஜர் பட்டேன்னு சோட்டு விட்டுக்கார் ரைட் சைடு. ஏ என்ன வேலைன்னே உனக்கு, 67 அடி உயரத்தில் ஏறி இருக்கிய, விழுந்து செத்து போனோம்னா யார் பார்க்காதுன்னே உன் குடும்பத்தை? இங்கே மக்கள் என்ன சொல்லையா, காமராஜர் வந்தான் ஒருத்தனை கொண்டுட்டு போயிட்டான்னு சொல்லவா அப்படின்னு அடிச்சு அடியில் பக்கத்தில் இருந்த நிர்வாகிகள்லாம் தலை தெறிக்க ஓடிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு உள்ள திராவிட மாடல் ஆட்சியில் பாருங்கள், ஒரு அமைச்சர் வாராருன்னு 18 வயது உள்ள சிறுவன் ஒரு டிஜிட்டல் போர்டு வைக்கிறதுன்னு சொல்லி வைக்கும்போது ஒரு மின்சாரம் தாக்கி ஒரு 18 வயசு மாணவனே இறந்துருதான். இதுதான் ஒரு தலைவனுக்கும் தலைவன் மாதிரி நடிக்கணுக்குள்ள வித்தியாசம். ஒரு நிகழ்வு பாதிப்பு ஏற்படுத்தா ஒரு குடும்பத்தை எப்படி பாதிக்கும் என்பதை அறிஞ்சவர் தான் தலைவர். ஆனால் இந்த ஆட்சியாளர்கள் ஒரு மாணவன் இறந்துட்டானா என்னப்பா 3 லட்சம் ரூபா இதை இதோட முடி அப்படின்னு நினைக்காங்க. ஆனால் இன்னைக்கு காமராஜர் அவர்கள் இருந்திருந்தா இன்று நடக்கக்கூடிய தமிழகத்தின் சீர்கேடெல்லாம் நினச்சி வருத்தப்படுவாரா இல்லை அரசியலிருந்தே விலகிடுவாரான்னு சொல்ல முடியாது. காமராஜர் அவர்கள் ஒரு டைம் அவர் வீட்டில் இருக்கும்போது ஒரு பெண் கை குழந்தையோடு வருது. கை குழந்தையோடு வந்து, ஐயா என் வீட்டுக்காரரை போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டு அப்படின்னு சொல்லுது. அது காமராஜர் அவர்கள் எதுக்குமா போலீஸ் பிடிச்சி போயிட்டு? ஐயா என் வீட்டுக்காரர் சாராயம் வித்தாரு அதனால் பிடிச்சிட்டு போச்சு. ஏம்மா உன் வீட்டுக்காரன் ஜெயிலே இருக்கட்டு, அவனை இன்னைக்கு விட சொன்னேன்னு வச்சுக்கிட்டு பல குடும்பத்தோட தாலியை அறுத்துருவானே, அவன் வீட்டிலே அவன் ஜெயிலே இருக்கட்டும் அப்படின்னு சொன்னார். ஆனால் இன்னைக்கு தமிழகத்தில் பாருங்கள், கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்தவனுக்கு 10 லட்சம், சிகிச்சை பெறுவனுக்கு 50,000. எப்படி ஊக்குவிக்கும் இந்த அரசாங்கம்? மதுவை முற்றிலும் ஒழிக்கணும்னு நினைச்சாரு தலைவர் காமராஜர் அவர்கள். மதுவுக்கு உற்சாகம் தரணும், ஊக்கமும் தரணும்னு நினைக்கி இப்போதைய ஆட்சி. தமிழகத்தில் எண்ணற்ற முதல்வர் இருந்தாலும் இன்னைக்கு மக்கள் மத்தியில் ஒரு கருத்து கேட்டாலும் சிறந்த முதல்வராக காமராஜர் தான் இருக்கார். ஏன் இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சியில் அவங்களோட தலைவர்களை முன்னாள் முதல்வர்கள் அறிஞர் அண்ணா குறைந்த வருடமே முதல்வராக இருந்தார். இருந்தாலும் மாவட்டந்தோறும் அவர் பேரில் பஸ் நிலையங்கள், கட்டடங்கள், எங்கும் அண்ணா எதிலும் அண்ணான்னு அண்ணாவின் பேரையே புகுத்திட்டு இருக்காங்க. அதே போல் தற்போதைய ஆட்சியில் கலைஞர் நூலகங்கள், கலைஞர் பஸ் ஸ்டாண்டுகள், கலைஞர் கட்டிடம், கலைஞர் நினைவிடம், எங்கும் கலைஞர் எதிலும் கலைஞர். ஆனால் எந்தவித மார்க்கெட்டிங்கும் தனது சொந்த கட்சியான காங்கிரஸ் கூட காமராஜர் செய்த சாதனைகளை துணிந்து சொல்வதற்கு தயங்கி கொண்டிருக்கு. ஏன்னு தெரியலை. ஏன்னா கூட்டணியிலிருந்து கழட்டிடுவாங்களான்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் மக்கள்கிட்ட நம்ம போய் சிறந்த முதல்வர் யாருன்னு கேட்டால் பெருந்தலைவர் காமராஜர் என்ற அனைத்து மக்கள் முடியும் சொல்லக்கூடிய அளவில் தான் காமராஜர் ஆட்சி செய்த சாதனை இன்றளவும் பேசப்படுகிறது. பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஒரு முறை சென்னையில் ஒரு கட்டிடத்தை திறக்க போகிறாரு. அப்போ போய்கிட்டு இருக்கும்போது வண்டியை உடனே நிறுத்தி, இங்கே தானே நம்ம ஜீவா இருக்கானே, அவனையும் கூப்பிட்டு போயிடுவோம், ஏன்னா அவன் தான் அடித்தர அந்த கட்டிடத்துக்கு அடிக்கல் நாட்டினான், அவன் திறக்க தான் முறையாக இருக்கும், அவன் தான் தொகுதி எம்எல்ஏ அப்படின்னு சொல்லி அவரை வீட்டுக்கு போய் அழைச்சிட்டே போனாராம் காமராஜர். ஆனால் இன்றைக்கி தமிழகத்தில் காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு காலை உணவு திட்டம்னு ஒன்று கொண்டு வராங்க. அது மதிய உணவு, பெருந்தலைவர் காமராஜர் கொண்டு வந்த மதிய உணவு திட்டம் தான் சத்துணவு திட்டம், ஊட்டச்சத்து திட்டம், அதை மெருகேற்றிக்கிட்டே இருக்காங்க. காமராஜர் கொண்டு வந்த திட்டத்தை வச்சு தான் இன்றைக்கி தமிழ்நாடு ஆட்சியே செஞ்சுட்டு இருக்காங்க. காமராஜர் திட்டம் இல்லாமல் எந்த திட்டமும் செயல்படுத்தவே முடியாது. அந்த அளவுக்கு அனைத்து திட்டங்களையும் செயல்படுத்திட்டு தான் பெருந்தலைவர் காமராஜர் சென்றிருக்காரு. இன்றைக்கி திட்டம் செயல்படுத்த முதல்வர் அவர்கள் தினசரி பத்திரிகைகள் அனைத்திலும் விளம்பரம் பண்ணிருக்காரு. அவங்க அப்பா கலைஞர் போட்டோ ரவுண்டில் போட்டிருக்காரு. மதிய உணவு திட்டத்துக்கு வித்திட்ட கல்வி புரட்சி செய்த பெருமகனார் இன்னைக்கு கல்வி வளர்ச்சினால வேற கொண்டாடுறீங்க. அவர் காமராஜர் போட்டோ கூட உங்களுக்கு மனம் இல்லை. அன்னைக்கு தலைவர் எப்படி இருந்திருக்காரு பாருங்க. எதிர்கட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, அடிக்கல் நாட்டினா தலைவர் ஜீவா, அவரையும் கூட்டு போய் திறக்கணும், கட்டிடத்தை திறக்கணும்னு நினச்சவர் பெருந்தலைவர். இன்னைக்கு தமிழகத்துக்கே கல்வி புரட்சி செய்த மதிய உணவு திட்டத்துக்கு வித்திட்ட காமராஜர் அவர்கள் போட்டோவை கூட மனமில்லாதவர்கள் தான் இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சி செஞ்சிட்டு இருக்காங்க. ஆகவே தேசியமாக திராவிடமானா தேசியம் சைடு நிற்பது தான் நன்மை என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு வலிமையான பாரதம், காமராஜரோட தாரக மந்திரமே அதான், வலிமையான பாரதம், வளமான தமிழகம். பாரதம் வலிமையாக இருந்தால் தான் தமிழகம் வளமாக இருக்கும். ஆமாம், தேசியத்தோடு தான் இணைந்து செயல்பட்டால் தான் இந்த தமிழகம் முன்னேறும். பிரிவினை பேசி ஒன்றியம் மொழியால் இது பிரிவு, இனத்தால் பிரிவுனோம்னா வளமான பாரதம் உருவாது, வலிமையான தமிழகம் உருவாது. பெருந்தலைவர் காமராஜர் வழியில் நடப்போம். தமிழர் உள்ளவரை, உள்ளவும் உள்ளவரை பெருந்தலைவர் புகழ் நிலைத்திருக்க வேண்டும். வாழ்க பெருந்தலைவர் புகழ், வளர்க பெருந்தலைவர் புகழ்.